ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் வந்து அதிமுகவும் சரி எடப்பாடி Palanisamy யும் சரி பாஜக கூட வந்து கூட்டணி வந்து வேணாம், முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்து பிடிவாதமாக இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக எப்படியாச்சும் வந்து அதிமுகவை தங்களுடைய பக்கம் வந்து இழுத்தே ஆகணும், அதிமுகவை கொண்டு வந்து திமுகவுக்கு அகைன்ஸ்டாக ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்கள் மூலமாகவே நமக்கு வந்து தெரிய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து annamalai தான். ஏன்னா வந்து ஒரு ஊழல் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்களை வந்து annamalai கடுமையாக வந்து விமர்சனம் வந்து பண்ணார். அதுதான் அதிமுகவுக்கு வந்து பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் தலைவர்களை வந்து தேவையில்லாமல் வந்து சீண்டி அதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்துக்கே வந்து அதிமுக வந்து எங்களால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கூட்டணியிலிருந்து கலட்டி விட்டாங்க. அப்போ வந்து இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலெல்லாம் திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க தனியாகும், இன்னொரு புறம் வந்து பாஜக, TTV Dhinakaran, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டணி வந்து அமைச்சாங்க. பட் அதிமுக கூட்டணியும் சரி பாஜக கூட்டணியும் சரி பெருசாக வந்து அவங்களால நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரிய வெற்றியை வந்து கொடுக்க முடியலை. திமுக அமோகமாக வந்து ஜெயிச்சாங்க. அதே மாதிரியே இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணி வந்து திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அமைஞ்சுது அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு தான் வந்து சாதகமாக வந்து இருக்கும். இந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி Palanisamy பாஜகவை உள்ளே சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் வந்து திமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் இப்போ வந்து யதார்த்தமான ஒரு உண்மையாக தமிழகத்தில் வந்து இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து பாஜக தலைமையில் பாஜக, பாமக, ops, TTV Dhinakaran இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா கணிசமான வாக்குகள் வந்து பிரியும். இன்னொரு புறம் வந்து தேமுதிக, அதிமுக இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தனி ஒரு கூட்டணி வந்து அமைப்பாங்க. அப்போ இங்கவும் வாக்குகள் வந்து பிரியும். நாம் தமிழர் மற்றும் தமிழக வெற்றி கழகம் இவங்க வேற இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சைடு ஸ்ட்ராங்காக திமுக இருக்கிறப்ப ஆப்போனண்ட் வந்து ஒன்றா இல்லாமல் தனித்தனியாக வந்து இருந்தாங்க அப்படின்னா வாக்குகள் எல்லாமே தனித்தனியாக வந்து பிரியும். அப்போ அது வந்து திமுகவுக்கு வந்து ஃபேவராக தான் வந்து போகும். இருந்தாலுமே இந்த விஷயம் எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சாலுமே கூட எடப்பாடி Palanisamy பாஜகவை உள்ளே வந்து சேர்த்துக்கவே முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக வந்து இருந்திருக்காரு. அவர் அந்த மாதிரி சொன்னாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேலுமணி வந்து நம்ம அமித்ஷா கிட்ட ரொம்பவே நெருக்கம் வந்து காமிச்சிருக்காரு. அதே மாதிரி அமித்ஷாவும் வந்து அதிமுக பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து வாய் திறக்காதது நிச்சயமாக வந்து தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி திரும்பவும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து உருவாகும் அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக மறைமுகமாக வந்து சொல்கிற மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா கோவையில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தில் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி விழாவுக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா வந்து அந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டாரு. கோவையில் நடந்த பாஜக அலுவலகங்களை வந்து அவர் வந்து திறந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த விழாலாம் வந்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறையிலே வந்து ரெஸ்ட் எடுத்தார். அந்த சமயத்தில் தான் முன்னாள் அமைச்சர் மற்றும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்பி வேலுமணி வந்து அமித்ஷா வந்து சந்தித்து பேசியிருக்காரு. அந்த சந்திப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேலுமணி மகன் திருமணம் பார்த்தீங்கன்னா மார்ச் மூணாம் தேதி வந்து நடக்குது. அதற்காக வந்து அமித்ஷாவுக்கு வந்து திருமணத்துக்கு வந்து அழைப்புதல் கொடுத்து வர சொல்லியிருக்காரு. அமித்ஷா அவசியம் வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உறுதி கொடுத்துருக்காரு. அதேமாதிரி இந்த சந்திப்பில் அரசியலும் வந்து பேசப்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. கோவையில் வந்து பாஜக நிகழ்ச்சியில் வந்து அமித்ஷா வந்து பேசினப்போ கூட திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாரே தவிர அதிமுக பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து பேசலை. அந்த மாதிரி சூழலில் வேலுமணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூடவும் அமித்ஷா கூடவும் வந்து நெருக்கமாக வந்திருக்காரு. அப்போ வந்து வேலுமணியை வச்சு எடப்பாடி Palanisamy யை வழிக்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தில் பாஜக வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிமுக பயன்படுத்தி பாஜக வந்து அதிகமான எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு வந்து அனுப்புவதற்கு வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அதிமுக பாஜக விட்டாலும் பாஜக அதிமுக வந்து விட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.